18 அம்ச கோரிக்கையை நிறைவேற்றக் கோரி காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்ட தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் சங்கத்தினர். திருப்பத்தூர் ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் சங்கம் சார்பில் 18 அம்ச கோரிக்கையை நிறைவேற்றக் கோரி தமிழக அரசு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பி காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தின் முக்கிய கோரிக்கைகளாக களப்பணியாளர்களின் பணி சுமையை போக்கி பணிகளை முறைப்படுத்த வேண்டும், தரமிறக்கப்பட்ட குறுவட்ட அளவர் பதவிகளை மீள பெற்றிட வேண்டும், புற ஆதாரம் மற்றும் ஒப்பந்த முறை பணி நியமனத்தை முற்றிலும் கைவிட வேண்டும், நில அளவர் பணியிடங்களை நிரப்பிட வேண்டும் உள்ளிட்ட 18 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்ட கேப்டன் டிவி செய்தியாளர் சி. ரமேஷ்.
தனியார் ஒப்பந்த முறையில் உரிமம் பெற்ற நில அளவர் பணி நியமனத்தை நிறுத்திடுக. கைவிடுக, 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 கைவிடுக. தமிழக அரசே, தமிழக அரசே, கலைந்திடுக, கலைந்திடுக. நில அளவை துறையிலே ஊதிய முரண்பாடுகளை கலைந்திடுக, கலைந்திடுக. அழைத்து பேசு, அழைத்து பேசு, அழைத்து பேசு, அழைத்து பேசு. மானியம் மறுப்பாயானால் போராட்டங்கள் தீவிரமாகும். கோரிக்கை வென்றிடவே கோடி கைகள் போராடும். கோரிக்கை வென்றிடவே கோடி கைகள் போராடும். போராடும் எங்கள் முன்னே, போராடும் எங்கள் முன்னே. ஆணவங்கள் தூள் தூள். போராடும் எங்கள் முன்னே. ஆணவங்கள் தூள் தூள். அதிகாரங்கள் தூள் தூள். ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், போராடுவோம், போராடுவோம். வெற்றி கிட்டும் வரை. இறுதி வெற்றி, இறுதி வெற்றி, இறுதி வெற்றி. ஒரு பாண்டட் லேபர்னா கூட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அவங்க கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா உடனே போயிட்டு ஒரு வட்டாட்சியர் தலைமையிலையோ பார்த்தீங்கன்னா ஒரு குழு அமைச்சு அவங்களுக்கு வந்து அவங்க வாழ்வாதாரத்தை முன்னேற்றத்துக்காக உடனே போய் நிற்கிறாங்க. ஆனால் ஒரு டிஎன்பிஎஸ்சி மூலமாகவோ இல்லை வந்து அரசு வேலைகள் பெற்று வந்த நாம் மக்களுக்காக, அதுவும் மக்களோட நேரடி தொடர்பில் இருக்கிற நாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட நியாயமான கோரிக்கை, நாங்கள் வந்து பணத்தை வந்து எங்களுக்கு வந்து சம்பளத்தை வந்து ரெட்டிப்பாக கொடுங்க செயல்பட்டு கொண்டு இருந்தாங்க. இன்னைக்கு நீங்கள் மார்க் தட்டி சொல்கிற விஷயங்கள் 4 லட்சம் பட்டா கொடுத்தேன்னு சொல்கிற அந்த பெருமைக்குரிய காரணம், முதல் காரணம் நாங்கள் தான். அடிப்பட்ட காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு பில்டிங் கட்டணுமானும் சரி, ஒரு ரேஷன் கடை வந்து கவர்மெண்ட் வந்து மக்களுக்கு நல்லது செய்யணுமானும் சரி, எந்த விதமான நலத்திட்டங்கள் வந்து கவர்மெண்ட்டுக்கு போகணும் அடி அங்கே முதல் காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நிலளவராக தான் இருக்கும். அந்த மண்மலை நிலளவர் காலை வச்சாதான் பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டமும் உங்களால் வந்து எந்த விதமான நலத்திட்டங்களும் வந்து அரசு வந்து செய்ய முடியுன்ற அப்படிப்பட்ட நில அளவர்கள் பெருசாக எந்த விதமான வந்து உங்ககிட்ட வந்து எதிர்பார்த்து காத்திரல. எங்களோட நியாயமான கோரிக்கை, எங்களோட ஆவணங்கள் வந்து சீர்குலைக்க கூடாது என்ற காரணத்துக்காக புற ஆதார முறையில் வந்து எடுக்காதீங்க.
நிரந்தர பணியாளர்களை எடுத்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க இப்போ எனக்கு நாங்கள் ஒன்று செய்யறோம்னு சொன்னோம்னா எங்களுக்கு வந்து ஒரு பயம் இருக்கும். இந்த அரசு வந்து இது அரசோட ஆவணங்கள், இந்த ஆவணத்தோட மரியாதை எங்களுக்கு தெரியும். அந்த ஆவணத்தில் வந்து நாங்கள் எந்த மாதிரி வந்து கை வைக்கணும் அப்படின்ற மாதிரி தெரியும். ஆனால் ஏன்னா ஒரு சின்ன ரெட் கோடு வந்து ஒரு நில அளவர் போடுற பட்சத்தில் அந்த தப்பாக போட்டாலும் சரி, சரியான போட்டாலும் சரி, அதை மாற்றுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டிஓ லெவல்லையோ ஒரு டிஆர்ஓ லெவலில் தான் முடியும். 1983 நடந்த யூடிஆர் பட்டாவோட மாற்றத்தையே இன்னும் கூட பார்த்தீங்கன்னா நம்மளால வந்து இன்னும் நிறைய மாற்றங்கள் வந்து செய்ய முடியாம மக்கள் வந்து அவதிப்படும் நிலையில் இப்ப திருப்பி அடுத்தது யூடிஆர் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு புற ஆதாரம் உள்ள வந்து அலுவலர்களை வந்து எடுத்துட்டு அமைச்சதுனால காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா என்ன தவறு நடக்கலாம். ஏற்கனவே நம்ம பல மீட்டிங்ல வந்து எங்க மாநில பொதுச் செயலாளர் சொன்ன மாதிரி குபேரன் வீட்டில் போற கோட்டரை வந்து குமார் வீட்டில் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீட்டிங்ல வந்து சொல்லியிருந்தாரு. இது வந்து நிதர்சனமான உண்மை. இன்னைக்கு வந்து ஓரளவுக்கு நிரந்தர பணியாளர்னா அவனுக்கு ஒரு பயம் இருக்கும். பயம் இன்னைக்கு வந்து குவாலிட்டி மெயின்டைன் பண்ணாங்க. அந்த காலத்துல நான்லாம் ஒர்க் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 40 பேப்பர் கொடுக்கறதே பெரிய விஷயமா இருந்த காலத்துல இன்னைக்கு வந்து குவாலிட்டி இந்த சரவணா ஸ்டோர்ஸ் மாதிரி குவாலிட்டியோட பார்த்தீங்கன்னா குவான்டிட்டி இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இன்னைக்கு வந்து நீ எப்படி பட்டா கொடுத்தேன்னு முக்கியம் கிடையாது, எத்தனை பட்டா கொடுத்தது தான் முக்கியம். 40ன்ற எண்ணிக்கை போய் சில மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா 100 கூட கொடுக்குற மாவட்டங்களை வந்து பெருமையா பேசுற மாவட்டங்கள். ஆனால் நிலம் சார்ந்து எங்களால் பார்த்தீங்கன்னா அந்த 40-50 மனுக்கே வந்து இன்னும் கூட வந்து நாக்கு தள்ளுதுன்னுவாங்க ஒவ்வொரு நிலால வரும். கடைசி 31 நாள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ்லாம் வேலை செய்வாங்க பாருங்க, அவங்களோட நிலைமை தான். எல்லா நில அளவர்களோட ஆஃபீஸ்லையும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே போயிருப்பாங்க. 31ஆம் தேதி 30ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அந்த மந்த் எண்ட் அன்னைக்கு எல்லா வட்டாட்சியர் அலுவலகத்திலையும் நைட்டு 11, 11:30 மணி வரைக்கும் லைட் எரியும். அதுக்கு என்ன காரணம்னா இந்த மாதம் ஃபுல்லாக அவன் கஷ்டப்படுவான். எதுக்காகையும் இந்த நிலத்தை அளக்கிறதுக்காகவும் இந்த புலையிலை மனுக்கள் அளக்கிறதுக்காக ஸ்பெண்ட் பண்ணிட்டு அவனுக்குன்னு ஒரு டார்கெட் இருக்கும். பார்த்தீங்கன்னா எங்களுக்கு டார்கெட் இருக்கு. எங்களுக்கு ஒவ்வொரு மாசமும் எந்த துறைக்கும் இல்லாத டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா நில அளவர்களுக்கு இருக்கு. நாங்கள் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் பணி. நாங்கள் வந்து இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஸ்கீம்ல இல்லை, நாங்கள் புதுசாக வந்து ஒரு ரெக்கார்டை வந்து உருவாக்கல. நாங்கள் இருக்கிறது வந்து பராமரிப்பு பணியில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து என்னை தாலுகா ஆஃபீஸில் நான் போயிட்டு ஒரு ஆவணங்கள் ரெடி பண்ணணும்னு நான் போவேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு சுடுகாட்டில் வந்து ஒரு பிரச்சனைன்னு சொல்லுவாங்க, அதுக்கும் அந்த நில அளவர் போய் நிற்கணும். அதே மாதிரி திடீர்னு ஒரு சாலை மறியல் ஆயிடுச்சு, லேண்ட் இஷ்யூ ஆயிடுச்சுன்னு மக்கள் சொன்னாங்கன்னா அதுக்கும் போய் நிற்கணும். அந்த மாதிரி பராமரிப்பு பணிகளும் பார்த்துக்கொண்டு எங்களால் எப்படி வந்து அந்த குறியீடை உங்களோட குறியீட்டை வந்து நிறைவேற்ற முடியும். அதனால தான் சொல்கிறோம், எங்களுக்கும் குறியீடு வைக்காதீங்க, எங்களோட பர்ஃபார்மன்ஸை வந்து பாருங்க. அதுக்கு வந்து நாங்கள் மாதம் ஃபுல்லாக ஒரு சர்வே சும்மா இருக்க முடியாது. எந்த ஒரு நில அளவரும் வாங்குற ஒரு சம்பளத்துக்காக 4 மடங்கு 5 மடங்கு வேலை செஞ்சால் மட்டுமே தெரியும். வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சர்வேரா அப்படின்றது தெரியும். ஆனால் நீங்கள் எந்த விதமான வருவாய்த்துறையோட வேலையை பார்த்தீங்கன்னா அதில் வந்து முதல் காரணம் யாரா இருப்பான்னு பார்த்தீங்கன்னா நில அளவராக மட்டும்தான் இருக்க முடியும். ஆக இந்த நில அளவரோட மனக்குமுறல்கள் வந்து சொல்ல சொல்ல மாளாது. இன்னும் பேசினா இன்னும் 1 மணி நேரம் பேசலாம், 2 மணி நேரம் பேசலாம். இன்னைக்கு நாள் ஃபுல்லாக பேசுவோம் எங்களுக்கு குமுறல்கள். இது வந்து எங்களுக்கான போராட்டம் அல்ல, இது வந்து உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கான போராட்டம். டிஎன்பிஎஸ்சியில் வந்து படிச்சுட்டு எத்தனையோ பசங்க நீங்கள் இந்த பில்டிங்கு பின்னாடி போனீங்கன்னா எத்தனையோ பசங்க புக்கை வச்சுட்டு காலைல உட்காந்து ஈவினிங் வரைக்கும் படிச்சுட்டு இருக்காங்க. எத்தனையோ பூங்காக்களையும் எத்தனையோ வந்து ரோட் சைட்லையும் பார்த்தீங்கன்னா பசங்க வந்து புக்கை வச்சு படிச்சுட்டு இருக்காங்க. காரணம், எனக்கும் ஒரு நாள் அரசு வேலை கிடைக்கும், நானும் சர்வேயர் ஆகுவேன், நானும் வந்து ஒரு வட்டாட்சியர் ஆகுன்ற நம்பிக்கையில படிச்சுட்டு இருக்க ஒவ்வொரு பசங்களுக்காகவும் உங்க வீட்டு பிள்ளைகளுக்காக நீங்க போராடிட்டு இருக்கோம். ஒவ்வொரு விவசாயிக்காகவும் நீங்க வாங்குற சொத்துக்கள் வந்து உங்களை கைமீறி நீங்க வந்து வீண் அலைச்சல் ஆகக்கூடாது அப்படின்ற ஒவ்வொரு விவசாயிக்காகவும் இந்த போராட்டம். ஆக இந்த போராட்டமானது எங்க காத்திருப்பும் போராட்டமானது தனி சுயநலத்திற்காக நிலர்களுக்கான போராட்டம் அல்ல, ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கான போராட்டம் என்று சொல்லி அரசு இனிமேலாவது எங்களை கூப்பிட்டு உடனடியாக எங்க மாநில நிர்வாகத்தை அணுகி எங்க பிரச்சனைகளை வந்து காது கொடுத்து கேட்கணுன்றது என்னோட கனிவான வேண்டுகோள். வாழ்த்துறை வழங்குமாறு.
செயல்பட்டு இருக்கு. அப்போது என்னென்ன செய்யணும்? ஒரு துறையா நம்ம நிலவளத்துறை இருக்குன்னா நிலவளத்துறைக்கு என்னென்ன தேவை? புல உதவியாளர்கள் தேவை, அதே மாதிரி ஆர்ஐ தேவை, ஆர்ஐ குறுவட்ட அலுவலர் தேவை, அதுக்கு மேலே நம்ம அதை கண்காணிக்கிற அலுவலர் தேவை. அப்போது ஹெட் குவார்ட்டரில் தேவை, ஹெச்எஸ் இவங்களுக்கெல்லாம் குறைந்த காலகட்டத்தில், அதாவது குறைந்தபட்சம் 5லேருந்து 6 வருஷத்துக்குள்ளையாவது ப்ரொமோஷன்ஸை உறுதிப்படுத்தணும். எந்த துறையிலையும் ப்ரொமோஷன் இருக்குதுன்னா இன்னைக்கு ஒரு சில துறைகளை தவிர மற்ற எல்லா துறையிலும் வந்து தேக்க நிலை தான் இருக்குது. ஏன் தேக்க நிலை இருக்குதுன்னா, இன்னைக்கு 1980ல் வந்து ஒரு 4 பேரை போஸ்டிங் எடுத்திருந்தாங்கன்னா திரும்ப 20 வருஷம் தூங்கிட்டு இருந்தாங்க, டிபார்ட்மெண்ட்டே மறந்துட வேண்டியது. திரும்ப 2005ல் வந்து திடீர்னு ஞாபகம் வரும், ஓ யாரும் ஆளை காணோம், ஒரு 2 பேர் போட்டு விடுவோம், அங்கே ஒரு 2 பேர் போட வேண்டியது, திரும்ப ஒரு 15 வருஷம் தூங்கிட வேண்டியது. அப்போ ஒவ்வொரு துறையும் எப்படி அழிக்கணும், டெக்னாலஜி கொண்டு வரன்ற பேரில் ஆட்களுக்கு இளைஞர்களுக்கு வேலை கொடுக்காம அந்த துறையை எப்படி அழிக்கலாம், எப்படி ப்ரைவேடைசேஷன் கொண்டு வரலாம், எப்படி தனியார் மையத்தை கொண்டு வந்து குறைந்த ஊதியத்தில் எப்படி வந்து ஊதிய அதாவது உழைப்பு சுரண்டலை எப்படி செய்யலாம் அப்படின்றத நம்ம மாநில அரசாங்கம் இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வருது. இது மாதிரி போக்கு இருக்கும்போது மத்திய அரசும் இதே மாதிரி போக்கு தான் கொண்டு வருது. காரணம் என்னன்னா, மத்திய மாநில அரசுகள் இணைஞ்சு தான் இது ஒரு சில கொள்கைகளை கொண்டு வராங்க. நிதி சார்ந்த கொள்கைகள் அவங்க 2 பேரும் இணைஞ்சு தான் செயல்படுத்துகிறாங்க. அப்போது நம்ம இந்த பழைய பென்ஷனுக்காக போராடுகிறோம், ரொம்ப நாளாக போராடுகிறோம். சில பேர் வந்து பழைய பென்ஷனே கிடைக்காது அப்படின்றாங்க, சில பேர் பழைய பென்ஷன் வாங்கிடுவீங்களா அப்படின்றாங்க. யார் ஒருவர் தன்னுடைய சொந்த கோரிக்கைகள், துறை சார்ந்த கோரிக்கையாகட்டும், தன் சுயநலம் சார்ந்த கோரிக்கையாகட்டும், எல்லா கோரிக்கைக்காகவும் களத்தில் இறங்கி மக்களுக்காகவும் நம்ம போராடுறோம். என்னைக்குன்னா நம்ம வைக்கிற கோரிக்கையில் மக்கள் கோரிக்கை இல்லாமல் இருந்திருக்குதா பாருங்க. ஏதாவது மக்களுக்கான கோரிக்கை தான் நம்ம முக்கால்வாசி வச்சிருப்போம். அதில் வந்து மக்களுக்கு நான் குறைந்த விரைவில் வேலை செஞ்சு முடிக்கணும், செஞ்சு கொடுக்கணுன்றதுக்காக ஆட்களை போடுவோம்னு கேட்குறோம். அந்த ஆட்களை வந்து காலமுறை ஊதியத்தில் போடணும்னு கேட்குறோம். அந்த காலமுறை ஊதியத்தில் போடுற ஆட்கள் வந்து யார் இருக்குன்னா நம்ம கூட படித்தவங்க, இளைஞர்கள், நம்முடைய பிள்ளைகள், வருங்காலங்களில் இருக்கிறவங்க வேலை கிடைக்கணும். அப்போ அரசு துறையில் வேலை கிடைக்கணுன்ற கேள்வியே வந்து இன்னைக்கு நிதர்சனமான அழிக்கப்படுது. எரேசர் வச்சு அழிக்கிற மாதிரி அழிச்சுக்கிறாங்க. சில பேர் சொன்னாங்க டிஎன்பிஎஸ்சிலே வந்து 150 பேர்ல வந்து இப்போ 70 பேர் 60 பேர் தான் இருக்கிறாங்க சென்னையில்.
அங்கேயே டிப்ளாய்மெண்ட் பண்ணியிருக்காங்க, ஸ்டாப்பு குறைச்சிக்கிறாங்க. அப்போ டிஎன்பிசிக்கே டிப்ளாய்மெண்ட் பண்ணுற அளவுக்கு ஆகி பொழப்புனா டிஎன்பிஎஸ்சி மூலமா ஒரு ஸ்டாப்பு நம்ம எத்தனை துறையை காப்பாற்ற போகுதுன்னு நம்ம நினைக்கிறோம். அப்போது என்னைக்கு எந்த அழிவு வரும், எந்த மாற்றங்கள் வரும்னு யாராலும் சொல்ல முடியாது. சில பேர் சொல்லுவாங்க, மாதம் மாதம் எங்களுக்கு சம்பளம்லாம் வந்துருங்க, ஒன்றும் பிரச்சனை, நம்ம கவர்மெண்ட் சம்பளம் ஆகிட்டோம் அப்படின்ட்டாங்க. சொல்லவே முடியாதுங்க, எதுவுமே கன்ஃபார்ம் கிடையாது, உறுதி கிடையாது. நம்ம கவர்மெண்ட் ஆகிட்டோம், 60 வயசு நாம் இருக்குமானு ஃபஸ்ட்டு தெரியாது. 60 வயசு மாதம் மாதம் சம்பளம் நம்ம கவர்மெண்ட் கொடுத்துருமானு தெரியாது. ஏன்னா கொள்கை அப்படின்ற ஒரு வார்த்தையை வச்சுன்னு, அந்த கொள்கைன்னு வச்சுன்னு மாதம் மாதம் அவங்களுக்கு என்னென்ன தோணுதோ அந்த கொள்கை முடிவு, கொள்கை முடிவு, கொள்கை முடிவுண்டு எதனா ஒரு விதியை போட்டு அதுக்கு ஜிஓ போட்டுட்டு நம்மளை வந்து பழிவாங்கு நோக்கத்தோடு தான் நம்ம மாநில அரசு செயல்பட்டுன்னு வருது. எல்லா துறையுமே வஞ்சிக்கிறது. இதுதான் நம்ம திரும்ப திரும்ப தெரிஞ்சிக்க வேண்டியது. நம்ம போராட்டத்துக்கு இப்போ வராத தோழர்கள்கிட்ட நீங்கள் திரும்ப திரும்பி சொல்ல வேண்டியது, நீ இன்னைக்கு சம்பளம் வாங்குற, ஆனால் போன மாதம் டிஏ வரல, டிஏ வரலன்னு கேட்டிருந்தாங்க. டிஏ வந்துச்சு. டிஏ எப்படி வந்துச்சு? அந்த ஒரு மாதம் ஆசிரியர் சங்கம் ஆர்ப்பாட்டம் பண்ணும்போது எதுக்காக ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க? நம்ம ஆளுங்க சில பேர் மட்டும் வந்தாங்க. எதுக்கெல்லாம் இதெல்லாம் கூட ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்களா, அது ஆட்டோமேட்டிக்காக தர போகிறாங்க டிஏ வந்தானே அப்படின்னாங்க. ஆனால் டிஏ வந்து தானாக வரல. நம்ம ஜாக்டோ ஜியோ இணைந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை கையில் எடுத்து நோட்டீஸ் எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ண உடனே இவங்க என்ன போக மாட்டாங்கன்னு நினச்சேன், ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு அமைதியாயிடுவாங்கன்னு பார்த்தா திருப்பி அடுத்த கட்ட போராட்டம் ஸ்ட்ரைக்கெல்லாம் போகிறாங்களே. அப்போ ஒரு டிஏ கொடுத்தா ஒரு 10 பேர் குறைவாங்களா? இது மாதிரி நோக்கத்தோடு தான் அன்றைக்கி டிஏ வெளியிட்டிருக்காங்க. அந்த கொடுக்குறவங்க நம்ம மத்திய அரசாங்கம் அறிவிச்சு, மத்திய அரசாங்கமே லேட்டாக அறிவிக்கிறாங்க. அதையும் தாண்டி அறிவிச்சு அடுத்த ஒரு 2 நாளில் அறிவிக்கிறவங்க தான் இவருடைய வாக்குறுதி, இவர் கொடுத்த வாக்குறுதி. அவருக்கு அவங்க கொடுத்த உடனே நான் கொடுக்குறேன். ஆனால் அவர் கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகியும் நம்மளுக்கு ஒரு டிஏவே நம்மளுக்கு கொடுக்கல. அப்போது அந்த ஒரு மாதத்தை கழிச்சு டிஏ கொடுத்ததுக்கு காரணம் என்ன? அந்த களத்தில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். நம்ம இவங்க என்ன பண்ணுருவாங்க, அரசு ஊழியர்கள் என்ன பண்ணுருவாங்கன்னு. அதாவது அரசு ஊழியர்கள் நினைச்சா ஆட்சியை மாற்ற முடியுன்றத நம்ம அரசாங்கத்துக்கு தெரிவிக்கிற நேரம் கிட்ட வந்துருச்சு. நம்ம எஸ்ஐஆர் பிரச்சனை ஒன்று போயினுக்குது, எல்லாருக்கும் தெரியும். எஸ்ஐஆர்னு இன்னைக்கு வரைக்கும் நானும் ஃபில் பண்ணல, வீட்டில் அப்படி தான் பத்திரமா வச்சுக்கிறேன். என்ன கேட்குறாங்க, எதுக்காக 2002க்கு போகிறாங்க, 2002ல யார் பிறந்தாங்க இருந்தாங்க, அந்த பேப்பர் எங்கேன்னு கொடுத்தாரு, அது எட்டுன்னு வர வரைக்கும் நான் என்ன பண்ணணும்னு தெரியல. அப்போது அந்த எஸ்ஐஆர் காப்பி எதுக்கு கொடுக்குறாங்க, அதை ஃபில் பண்ணிவிட்டு அதை வாங்குறதுக்கு யார் வருவாங்கன்னு தெரியல, எங்கே போய் கொடுக்கணும்னு தெரியல. ஏகப்பட்ட குளறுபடிகள் இருக்குது. அப்போது இதை கலெக்ஷன் பண்ணுறது இங்கே இருக்கிற எல்லா கலெக்டரில் இருக்கிற ஸ்டாஃபு, தாலுக்கு ஸ்டாஃப் எல்லாரையும் போய் இப்போது சர்வேர் கூட போட்டிருக்காங்க ஒரு சில இடத்துல. எல்லாருக்கும் எஸ்ஐஆர் டியூட்டி போட்டு எப்படி போய் நாங்கள் நிலத்துல போய் அளக்கிறது? அப்போது நிம்மதியாக வந்து எங்கள் நிலமும் அளக்க விடுறதில்ல, பட்டாவும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண விடுறதில்ல, எஸ்ஐஆர் வேலை செய்யறது, நிம்மதியாக குடும்பத்தையும் பார்க்க விடுறதில்ல. என்னதான் உங்களுக்கு பிளான்? அதாவது வாழ விடக்கூடாது. இவங்களை வந்து அலக்கழிச்சுனே இருந்தோம்னா வாயை திறக்க மாட்டாங்க, போராட்டத்துக்கு போக மாட்டாங்க, ஸ்ட்ரைக்கு போக மாட்டாங்க. நாங்கள் என்ன எங்கள் சம்பளம் போனாலும் பரவாயில்ல, எங்களுக்கு நிம்மதியான வாழ்க்கை வேணும்னு தான் அரசாங்க உத்தியோகத்துக்கு வந்துக்கிறோம். அந்த அரசாங்க உத்தியோகத்தில் நிம்மதியாக நீ மாதம் மாதம் சம்பளம் தான் கொடுக்குற, வேற இன்னும் எக்ஸ்ட்ரா கொடுத்துடல. ஆனால் எங்கள் கையிலேருந்து நீ பறிக்காது எதுனா இருக்குதா நீ வரையும் பார்த்தீங்கன்னா சம்பளத்தை கூட பிடிக்கிறாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. சம்பளத்தையவே பிடிக்க ஆரம்பிக்கிற லெவல் வந்துருச்சு. ஒரு நாள் லீவ் போட்டியா சம்பளம் பிடிச்சிக்கோ, 2 நாளாக பிடிச்சிக்கோ, எவ்வளோ பிடிக்கிறியோ பிடிச்சிக்கோ. ஆனால் அதுக்கெல்லாம் பயந்தவங்க நம்ம அரசு ஊழியர்கள் கிடையாது அப்படின்றத முடிவு செய்கிற இடம் வந்து நெருங்கிடுச்சு. அந்த தோழர்கள் வந்து திருப்பி திருப்பி ஞாபகம் வச்சுக்கணும். 2026 தேர்தலை நோக்கி நம்ம போயின்னுக்கிறோம். அதுக்கு வேலை செய்ய போகிறதும் நாம தான். எவ்வளோ கடின உழைப்போட, எவ்வளோ மன உளைச்சல்ல, எவ்வளோ டார்ச்சரில் விவசாயிங்க அவங்களாம் இருக்கிற பேப்பர்ஸ்லாம் நம்ம ஃபைல் முடிக்க முடியாமல் எலெக்ஷன் டியூட்டியும் பார்க்க வேண்டிய கட்டாயத்தால் போட போகிறோம். அப்போ இப்போ எத்தனையோ பேர் வந்து லாஸ்ட் எலெக்ஷனுக்கு இந்த எலெக்ஷனுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10-15% வந்து ரிட்டையர் ஆகிட்டாங்க. அப்போது அதில் இருக்கிற ப்ரெஷர் யார் போடுவாங்க? அங்கன்வாடி சத்துணவுலாம் போடுறாங்கன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு உண்மையிலே வந்து அந்த அப்ளிகேஷன் எழுத கூட தெரியாது. அப்போது அப்படியேப்பட்டவங்களுக்கு கூட வச்சுட்டு எலெக்ஷனில் ஏதாவது இஷ்யூ வந்துச்சுன்னா யார் காப்பாற்றுவாங்க? அப்போது ஒரு குறிப்பிட்ட தகுதி கூட முழுமையாக இல்லாத தோழர்களை வச்சு நம்ம எலெக்ஷன் டியூட்டி நடத்தும் போது போன வச்சு ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ரேட்டர்லாம் கூட வந்தாங்க எலெக்ஷன் டியூட்டிக்கு. வில்லேஜில் இருக்கிற ஆப்ரேட்டர், வாட்டர் டேங்க் ஆப்ரேட்டரு இவங்கெல்லாம் கூட டியூட்டியில் இருக்காங்க. என்ன டியூட்டியில் இருக்காங்க, யார் என்ன பண்ணுறாங்கன்னு தெரில. அப்போது மை வைக்கிறதுனா கூட அதுக்குன்னு கூட ஒரு குவாலிட்டி இருக்குல்ல, அவங்களுக்கு ஒரு சேலரி கொடுக்கணும், கரெக்டான காசு கொடுக்கணும். கொடுக்குற காசை வந்து விரைவாகவும் கொடுக்கறது கிடையாது. ஆனால் வேலை மட்டும் அதிகப்படியான வேலை வாங்க வேண்டியது. பூத் எண்ணிக்கை இந்த வச்சு அதிகமாகிருக்குன்னு நினைக்கிறேன். அப்போது தோழர்கள் அரசு ஊழியர்களை ஒரே ஆள் போட்டு கூட இதெல்லாம் டெம்பரரி ஸ்டாப் வச்சு கூட எலெக்ஷன் நடக்குமான்னு தெரியாது. அப்போ இது மாதிரி காலகட்டத்தில் அரசு ஊழியர்கள் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து நம்ம டிசம்பர் 4ஆம் தேதி சாலை மறியல் நடைபெறுது. அனைத்து துறையும் சேர்ந்து அரசு ஊழியர் சங்கம் சார்பாக சாலை மறியல் போராட்டம் நடைபெறுது. நம்ம பழைய பென்ஷன் நோக்கி சாலை மறியல் போராட்டம் நடைபெறுது. திருப்பத்தூர் மாவட்டத்தில் நடைபெறும். அதில் வந்து நோட்டீஸ் வரும். அதுக்கு முன்னாடி முடிஞ்ச வரையும் நாங்களும் வந்து தகவல் சொல்கிறோம். அனைத்து தோழர்களும்.
இன்றைக்கி நில அளவர் ஒன்றிப்பின் சார்பாக திருப்பத்தூர் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா ஒரு 30க்கும் மேற்பட்ட சர்வேயர்கள் வந்து 18 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைக்கி வந்து போராட்டத்தில் வந்து இறங்கியிருக்கோம். இந்த 18 அம்ச கோரிக்கைகள் என்பது பார்த்திங்கன்னா இன்றைக்கி நேற்று வந்து நாங்கள் வந்து எதுவும் அரசுக்கு வந்து முன்னிலைச்சு ஆரம்பிக்கல. இதை வந்து பல கட்ட போராட்டங்கள் இந்த 4 வருஷமாக நடத்தப்பட்ட பலகட்டப்பட்ட போராட்டங்களோட இறுதி முடிவு வேறு வழியே இல்லைன்றதுனால போன மாதம் வந்து மதுரையில் ஒரு ஆயத்த மாநாடு போட்டோம், வேலைநிறுத்த ஆயத்த மாநாடு போட்டோம். அந்த ஆயத்த மாநாட்டில் எந்த விதமான எங்களுக்கு வந்து இறுதிக்கட்ட இது குறைஞ்சபட்சம் கூட எதுவும் எங்களை கூப்பிட்டு பேசாத காரணத்தினாக இன்றைக்கி வேறு வழியே இல்லாமல் இந்த கடைசி நேரத்தில் வந்து இந்த காத்திருப்பு போராட்டம் மற்றும் இந்த போராட்டத்தில் வந்து இந்த வேலைநிறுத்த போராட்டத்தில் வந்து ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இந்த இறுதிக்கட்ட போராட்டம் வந்து என்ன எதுக்காக அப்படின்னா எங்கள் 18 அம்ச கோரிக்கைகளும் கண்டிப்பாக நிறைவேறும் பட்சத்தில் அப்போ தான் இந்த போராட்டத்தை வந்து நாங்கள் வந்து கைவிடுவோம். உடனடியாக மாநில நிர்வாகத்தை வந்து கூப்பிட்டு அரசு வந்து எங்களோட குறைஞ்சபட்ச கோரிக்கையை வந்து கேட்டு நிறைவு செய்யணும் என்பதே இத்தனைப்பட்ட சர்வேயோட கோரிக்கையாக உள்ளது. நன்றி.